நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்ததிலிருந்து மோடி மூன்றாவது முறையா பிரதமராக பதவியேற்றுக்கிட்டதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் தான் பேசு பொருளா இருக்கு. அது என்னன்னா நீட் விவகாரம் தான். தேர்தல் ரிசல்ட் என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு தான் நீட்டுடைய ரிசல்ட்டும் வந்துச்சு. அந்த ரிசல்ட்ல தான் பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்கு. கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க, பேப்பர் லீக் ஆச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு. எப்பவுமே இல்லாத அளவுக்கு இந்தியா முழுக்க மாணவர்களும் பெற்றோர்களும் ரோட்ல இறங்கி போராடுறதை பார்க்க முடிஞ்சது. மேலும் தமிழ்நாட்டில் மட்டுமே எதிரொலிச்சிட்டு வந்த நீட் எதிர்ப்பு அப்படிங்கிறது இந்தியா கூட்டணியில் இருக்கிற rahul gandhi, அகிலேஷ் யாதவ் போன்ற தலைவர்கள் பேசினதுனால அது ஒரு தேசிய அளவில் பார்க்கப்படுற பிரச்சனையா மாறுச்சு. ஸோ இப்படி அரசியல் கட்சிகள்லாம் கையில் எடுக்கிறத பார்த்து இன்னும் தன்னம்பிக்கை கூடி பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மாணவர்களும் பெற்றோர்களும் முன்னாடி வந்து நின்னாங்க. ஸோ அந்த நீட் தொடர்பான விவகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு வரைக்கும் போச்சு. உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியான Chandrachud மற்றும் pardiwala ஆகிய நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இந்த கேஸை விசாரிச்சாங்க. இந்த கேஸு கடந்த ரெண்டு வாரமா நடந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். வாரத்துக்கு வாரம் வாதம் முன்வைக்கிறது, அதை ஒன்றிய அரசு மறுக்கிறது, அது தொடர்பாக உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்கறது அப்படின்னு இந்த வாதங்கள் நீண்டுகிட்டே இருந்துச்சு. அதுல கடந்த வாரம் தான் இதுல ஏதோ குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு தெரிய வருது. ஆக நீங்க தேர்வு ரிசல்ட்டை நகர வாரியா வெளியிடணும் அப்படின்னு சொல்லி என்டிஏக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்களும் நகர வாரியா பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. அதுல தான் குறிப்பிட்ட ரெண்டு மூணு நகரங்களில் மட்டும் ஒரே சென்டர்ல எழுதின பல்வேறு மாணவர்கள் முதல் ரேங்க் எடுத்திருக்காங்க, அதிகபட்சமா மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி இருந்தது. இதையெல்லாம் தாண்டிட்டு தவிர்த்து பார்த்தாலும் இந்த கேஸை எதுக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு, அதன் மூலமா பல பேர் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க, அதன் மூலமா பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சோ இந்த நீட் எக்ஸாமை ரத்து பண்ணணும், மறுபடியும் மறுதேர்வு வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மனு போடப்பட்டிருந்தது. அதுலதான் இந்த பிரச்சனையில இருக்கு சரி, ஆனா இந்த பிரச்சனை சிஸ்டமேட்டிக்கா நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சு ஒன்றிய அரசுக்கு நீதிபதிகள் கொட்டு வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீட் தேர்வு முறைகேடுகள் நாடு முழுக்க நடைபெற்றுச்சு அப்படிங்கிறதுக்கான எந்த ஆதாரமும் இல்ல. நீட் தேர்வை ரத்து பண்ணி மறுதேர்வு நடத்தினா பல லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க. நீட் முறைகேடுகள் மூலமா மாணவர்கள் மருத்துவ படிப்புல சேர்ந்திருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டால் அவங்க மேல பின்னாடி நடவடிக்கை எடுத்துக்கலாம். மருத்துவ படிப்புக்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று இருக்கும் போது நீட் தேர்வை ரத்து பண்ணி மறுதேர்வு நடத்துறதுக்கு உத்தரவிட முடியாது. நீட் தேர்வோட புனிதத்தன்மை பாதிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறதுக்கான போதுமான தரவுகள் இல்லை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி Chandrachud தலைமையிலான பெஞ்சு இந்த தீர்ப்பை அளிச்சிருக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட தீர்ப்பை ஒட்டி தான் பல பேரும் தங்களுடைய கேள்விகளை முன் வச்சுட்டு வராங்க, தங்களுடைய கவலைகளையும் தெரிவிச்சுட்டு வராங்க. அது எப்படிங்க விசாரிக்கிற வரைக்கும் விசாரிச்சுட்டு பல்வேறு கேள்விகளை கேட்டுட்டு இப்போ நாடு முழுக்க நடந்ததுக்கான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி முடிக்கிறீங்க? பீகார்ல, குஜராத்ல, ராஜஸ்தான்ல அப்படின்னு நீட் தேர்வு முறைகேடுகள் எப்படி நடந்துச்சு, கொஸ்டின் பேப்பர்ல எப்படி லீக் ஆச்சு, இதுல எத்தனை பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, எத்தனை மாணவர்கள் பயனடைஞ்சாங்க, எவ்வளவு பணம் கைமாறி இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரிச்சு பல பேரை கைது பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நீதிமன்றம் பார்க்காம பொத்தாம் பொதுவா நாடு முழுக்க எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்ப இருக்கிற தகவல் தொழில்நுட்ப காலத்துல நாடு முழுக்க நீட் தேர்வு நடந்துட்டு இருக்கு. அதுல ஒரு இடத்துல இருந்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனா கூட அது நாடு முழுக்க பரவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல கொஸ்டின் பேப்பர் லீக் மூலமா நூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் மட்டும்தான் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி எதன் அடிப்படையில நீங்க முடிவுக்கு வந்தீங்க அப்படிங்கிற கேள்வி முன் வச்சுட்டு வராங்க. அதுலயும் கடந்த வாரத்தில் நடந்த வாதத்துல மட்டுமே டெலிகிராம் சேனல்ல கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் வாதங்கள் நடத்தப்பட்டுச்சு.
ஆக டெலிகிராமில் பரப்பப்பட்டா அது எவ்வளவு சீக்கிரம் பரவும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கிற சமயத்தில் இப்போ ஒரே குறுகிய வட்டத்துக்குள்ள மட்டுமே இந்த பிரச்சனையை அணுகுற மாதிரி தெரியுது அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சுட்டு வராங்க. மேலும் இந்த முறைகேடுகளுக்காக பல கோடி ரூபாய் கையாடப்பட்டிருக்குது. அதன் மூலமா பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு. அதன் மூலமா பல பேர் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பண மோசடி வழக்குல சேராதா, இதுக்கெல்லாம் இடி பாயாதா, இந்த பிரச்சனையெல்லாம் இடி கையில் எடுக்காதா அப்படிங்கிற கேள்வி முன் வச்சுட்டு வராங்க. மேலும் நீட் தேர்வு நடத்தினா இதே என்டிஏ தான் நெட் தேர்வையும் நடத்துச்சு. அந்த நெட் தேர்வு நடத்தின ஒரு வாரத்துக்குள்ளேயே இந்த நெட் எக்ஸாம்ல குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சைபர் கிரைம் எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் இந்த ஒட்டுமொத்த நெட் எக்ஸாமையும் நாங்கள் ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரே வாரத்துக்குள்ள அறிவிச்சிருந்தாங்க. மேலும் பல்வேறு குளறுபடிகள்னால நீட் பிஜி தேர்வையும் ஒத்தி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது என்டிஏவோட செயல்பாடுகளே நம்ம சந்தேகப்பட வேண்டியது இருக்கு. ஆனா இந்த நிலைமையில நாடு முழுக்க முறைகேடு நடக்கலப்பா, ஒரு சில இடத்துல தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லி கவலையை தெரிவிச்சுட்டு வராங்க. அதே சமயம் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்ற மாதிரி நீட் எக்ஸாமை எப்படி பல லட்சம் பேர் எழுதினாங்களோ அதே மாதிரி நெட் எக்ஸாமையும் பல லட்சம் பேர் நாடு முழுக்க எழுதியிருந்தாங்க. ஆக நீட் எக்ஸாமை கேன்சல் பண்ணும்போது பல லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதே தானே நெட் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கும் பொருந்தும். அப்போ அவங்கெல்லாம் பாதிக்கப்படவில்லையா அப்படிங்கிற கேள்வி முன் வச்சுட்டு வராங்க. ஆக நீங்க குறிப்பிட்ட மனுதாரர் போட்ட பிரச்சனையை மட்டும் பார்க்காம இதோட சேர்த்து வச்சு நாடு முழுக்க இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிற விசாரணையை நீங்க நீட்டிச்சிருக்கணும். ஆனா குறுகிய வட்டத்துக்குள்ளேயே சுருக்கி இந்த விசாரணை நடத்தின மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த கேஸ்ல பல்வேறு வாதங்கள் வைக்கப்பட்டு பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டு உச்சநீதிமன்றம் ஒன்றிய அரசை கண்டிக்கிற மாதிரி வந்துட்டு கடைசியில் அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படிங்கிற மாதிரி இந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் நீதிபதியான pardiwala அவர்கள் இந்த விசாரணையின் போது மற்ற இடங்கள்ல முறைகேடு நடந்திருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இந்த கேஸுக்கு வாங்க, நீங்க என்ன குற்றச்சாட்டு வச்சுக்கணும் அதை மட்டும் நிரூபிங்க, அது மட்டும் நம்ம விவாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி மற்ற முறைகேடுகள் எல்லாம் தவிர்த்துடலாம் அப்படிங்கிற வகையில பேசியிருந்தாரு. இதெல்லாம் எந்த வகையில நியாயம்? கடைசியில மாப்பிள்ளை சொம்பு கேட்டாருன்றது மட்டும் தான் பிரச்சனை, ஆனா மாப்பிள்ளை நல்லவரா கெட்டவரான்றதெல்லாம் வேணாம், அதுக்கு நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற வகையில தான் இந்த நீதிபதி இந்த கேஸ் அணுகியிருக்கிறாரு. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது எலக்ட்ரல் பாண்ட் கேஸ்ல நல்ல தீர்ப்பு அளிச்சிருந்த Chandrachud அவர்கள் இந்த கேஸை இன்னும் நல்லா விசாரிச்சிருக்கலாம் அப்படிங்கிற வாதத்தை தான் முன் வச்சுட்டு வராங்க. அதே சமயம் மாணவர் சேர்க்கை நடக்க இருக்கிற காலத்துல இப்போ ரத்து பண்ணா நல்லா இருக்காது அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க. ஆனா மாணவர் சேர்க்கை ஒரு மாசம் தள்ளி வச்சுட்டு கூட இந்த கேஸை நீங்க நல்லா விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது முறைகேடுகளை ஈடுபடுறவர்களுக்கு இன்னும் ஊக்கமா தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திரும்பவும் அடுத்த வருஷமும் இதே மாதிரி தேர்வு நடக்கும், அதுலயும் பேப்பர் லீக் நடக்கும், அதுலயும் பல கோடிகள் கைமாறும், அதுவும் உச்சநீதிமன்றத்துக்கு கேஸா மாறும். ஆனா அப்படியெல்லாம் விசாரிக்கிறது பதிலா இப்பவே நீங்க நல்லா விசாரிச்சு நல்லா தீர்ப்பு கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தான் பல பேருடைய வாதமாவே இருக்குது. ஏற்கனவே நீட் தேர்வு முறையின் காரணமா அரசு பள்ளி மாணவர்கள், ஏழை மாணவர்கள், பட்டியலின பழங்குடியின மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் அப்படின்னு விளிம்பு நிலையில் இருக்கிற மாணவர்கள் தான் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. நீட் தேர்வு அப்படிங்கிறது பணக்காரர்களுக்கு மட்டுமே உண்டான தேர்வு அப்படிங்கிற நிலைமை உருவாக்கிட்டு இருக்கும்போது இப்போ நீங்க அதை சரியா விசாரிச்சு தீர்ப்பு கொடுக்கல அப்படின்னும் போது பல பேரும் இனிமே நாம கொஸ்டின் பேப்பரை காசு கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. இதை உச்சநீதிமன்றம் சரியா அணுகிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.